DMK ஆட்சியில் இருக்கும் வரை கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவே முடியாது என்றும் அந்த குற்றத்தை செய்பவர்களே அந்த கட்சி பிரமுகர்கள்தான் என்றும் kallakurichi யில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy குற்றம் சாட்டி பேசியுள்ளார்.
இந்த கள்ளச்சாராயம் எங்க விற்கிறாங்க? மலையில காய்ச்சறாங்கிறாங்க. எப்படி ஒருத்தரும் தெரியாத காய்ச்ச முடியும்? இதுலயும் ஆளுங்கட்சி பிரமுகர் ஈடுபட்டதுக்காக தகவல் வருகிறது. அங்க வனத்துறை அதிகாரிகளுக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அப்பாவி மக்கள் அங்கே ஏதாவது ஆடு மாடு மேய்ச்சா அவர் மேல கேஸ் போடுறாங்க. அப்பாவி மக்கள் ஏதாவது விறகு கொண்டு வந்தா அவர் மேல கேஸ் போடுறாங்க. ஆனா பேரல் பேரலா சாராயம் காய்ச்சுறாங்க, அவர்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க வனத்துறை அதிகாரிகள். ஏன் காய்ச்சும் போது புகை வராதா? அதை கண்டுபிடித்து அதை அழிக்கக்கூடாத வனத்துறை? வனத்துறை அதிகாரிகளும் இதற்கு உடந்தையாக இருக்கின்றார்கள். இதுவரை வனத்துறை அதிகாரிகளை பற்றி இந்த அரசு எந்தவித ஒரு கவனமும் செலுத்தவில்லை. எங்க காய்ச்சறாங்க, அந்த காய்ச்சற இடத்தை தடை செய்ய வேணுமா வேண்டாமா? அங்கே தடை செஞ்சிருந்தா அந்த கள்ளச்சாராயம் இங்கே வராதல்லவா? ஆக இதையெல்லாம் கையிலாத அரசு. ஆனா ஒவ்வொரு முறையும் தலைமைச் செயலகத்திலே கூட்டத்தை போட்டு நான் கள்ளச்சாராயத்தை ஒழிப்பேன், போதைப் பொருளை ஒழிப்பேன் என்று ஒரு நாடகத்தை அரங்கேற்றிய முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர். இவர் ஆட்சியில் இருக்கின்ற வரை கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது, இன்றைக்கு இந்த போதைப் பொருளை ஒழிக்க முடியாது. ஏன்னா அவன் கட்சிக்காரன் தான் செய்யறான், எங்க போய் ஒழிக்க முடியும்? அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காவல்துறை மானிய கோரிக்கை, அந்த மானிய கோரிக்கை புத்தகத்துல இருபதாம் பக்கம் இடம்பெற்றிருக்குது. அதுல வந்து பள்ளிக்கு அருகில, எங்க பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில இந்த கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதாக ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு பேர் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்றார். கைது செஞ்சீங்க நூத்தி நாற்பத்தி எட்டு பேர், கண்டுபிடிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு, சிறையில் அடைத்த பேர் நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். மற்றெல்லாம் யாரு? திமுக கட்சிக்காரர். அப்ப எங்க போய் கஞ்சா ஒழிக்க முடியும்? கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும்? நான் உடனடியாக திரு
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.